அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம சேனல்ல ராகு கேது பயிற்சி பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். இதுவரையில 5 ராசிக்கு சிம்ம ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ காலபுருஷனின் 6வது ராசியாகிய கன்னிராசி எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்து போட போகிற ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரின் குடும்பமும் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் புரிய மனதார பிரார்த்தனை செய்கிறேன். பார்க்குறவங்க எல்லாம் தயவு செஞ்சு வியூஸ் மட்டும் பார்த்து விட்டுறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வியூஸ் போகிற அளவுக்கு சப்ஸ்கிரைபரோட எண்ணிக்கை நிறைய வந்தால் தான் நம்ம அடுத்து சொல்ல போகிற ஒரு ஒரு இதுவும் நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்னும் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்கன்ற மாதிரி. அதை தாண்டி பார்க்குறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ்லாம் முடிஞ்சளவு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுடைய அடுத்து வரப்போகிற சப்ஸ்கிரைப் பண்ண போகிற அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை ஃபஸ்ட்டே தெரிவிச்சுக்கிறேன். எல்லோருக்குமே எம்பெருமானுடைய அனுகிரகம் கிடைத்து இந்த கலியுகத்தில் நம்முடைய அனைத்து குடும்பங்களும் லோகக்ஷேமார்த்தமாக எல்லோருமே சுபிக்ஷமா இருக்க எல்லாம் வல்ல எம்பெருமான் அருள் புரிய பிரார்த்தனை செய்கிறேன். இப்ப நம்ம சேனலுக்குள்ள போலாம். கன்னிராசி காலபுருஷனின் 6வது வீடு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா 12 ராசிக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பு இங்க இருக்கு கன்னிக்கு. ஒரு கிரகம் தன் வீட்டுக்கு தானே ஆட்சி பலம் உச்ச பலம் ரெண்டுமே சேர்ந்து அடையுது அப்படின்னா அது புதன் மட்டும்தான். அது தன் ராசியிலே. மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில உச்ச பலம், ஒரு ராசியில வந்து ஆட்சி பலம் அப்படி மாறும். இப்போ குரு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி மீன ராசி சொந்த வீடு, அங்க ஆட்சி பலம். ஆனா கடகராசி சந்திரன் வீட்டுல உச்ச பலம். உச்ச பலம்னா உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதுதான் இருக்கிறதுலே அதிக பலம். இப்படி சொல்லிக்கலாம் நம்ம பிரதம பலம். இப்ப பிரதம மந்திரி முதல் மந்திரின்றோம். முதல் மந்திரின்றது ஆட்சி பலம், பிரதம மந்திரின்றது உச்ச பலம். இப்படி எடுத்துங்க கணக்கு. அப்ப என்ன ஆகும்? சனி பகவான் பார்த்தீங்கன்னா மகரம் கும்பத்துல ஆட்சி பலம், துளாராசியில் தான் உச்ச பலம். எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். செவ்வாய் பார்த்தீங்கன்னா மேஷ விருச்சிகத்துல ஆட்சி பலம், மகரத்துல உச்ச பலம். ஆனா புத பகவான் மட்டும்தான் தன் வீட்டிற்கு தானே ஆட்சி பலம் உச்ச பலம் ரெண்டுமே சேர்ந்து வர ஒரு வீடுனா அது கன்னி தான்.
இது ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, புத பகவானும் கேது பகவானும் சேரும்போது ஒரு மிராக்கிள், ஒரு எப்படி சொல்றது, ஒரு புதிய ஒரு உத்வேகம் கிடைக்கணுவாங்க. அறிவு ஏற்கனவே புதன் வந்து ஞானகாரகன், கேது பகவான் வந்து எக்ஸ்ட்ராடினரி. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ரிசர்ச் பண்றாங்கல்ல விஞ்ஞானத்துறை, அந்த லைன்ல இருக்கவங்க பூரா பாத்தீங்கன்னா ஒரு டாக்டரேட்டு, ஒரு கண்டுபிடி, புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்கல்ல, சாஃப்ட்வேரு, ஹார்ட்வேரு, இப்போ நம்ம ராக்கெட், இன்டர்நெட், நிறைய விஷயங்கள் சொல்றோம். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா புதனும் கேது பகவானும் ஒன்னா இருக்காங்கன்னா அதோட பலமே வேற. அவங்களுக்கெல்லாம் வந்து மூளை வந்து சாதாரண கிடையாது, அது இறைவனுடைய சக்தி டைரக்டாவே இருக்கிற இடம் தான். அதான் உண்மை. எந்த இடத்துல இவங்க சேர்றாங்களோ அதுலயும் வந்து இப்ப கன்னியில மிதுனத்துல இருக்காங்கன்னா சொல்ல, ஏன்னா புதனோட சொந்த வீடு ரெண்டுமே. அப்ப அங்க கேது இருக்காரு, ஒரு சுய ஜாதகத்துல புதனோட கேது இருக்காரு, அதாவது மிதுனத்திலேயோ கன்னியிலையோ இல்ல குருவோட கூட, குருவோட வீட்டுல புதன் இருந்தாலும் கேது இருந்தாலும் தப்பு கிடையாது, சுபகிரகம் பார்வை. அப்படிப்பட்ட கன்னிராசிக்கு இப்ப ஜென்மத்திலே கன்னிலே தான் இப்ப கேது இருக்கார் கடந்த ஒரு 1.5 வருஷமா. அப்ப பாத்துங்க, கன்னிராசிக்கு ஜென்ம கேது, 7ஆம் இடத்துல ராகு. ஆனாலும் ஜென்ம கேதுவா இருந்தாலும் பெருசா உங்களுக்கு பெரிய பாதிப்புல உன்ன மெயினா பார்த்தா உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் பாதிப்பு ஏற்பட்டுரும். கன்னிராசிக்காரங்க அப்பப்போ ஏதாவது உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். பட் அறிவு ரொம்ப ஜாஸ்தி, செல்வ செழிப்பு மிக்கவங்க கன்னிராசிகள். கன்னிராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வ செழிப்போடு தான் இருப்பாங்க. ஏன்னா இங்க சுக்கிரன் வந்து நீச்சம் அடைகிறாரு. ஆனா அந்த சுக்கிரன் உச்சபலம்ன்றது மீனத்துல, மீனத்துல உச்சபலம் அடைகிற சுக்கிரன் டைரக்டாவே இங்க 7ஆம் இடம் பாக்குறாரு. எங்க பாக்குறாரு? கன்னியை பாக்குறாரு. அப்ப என்ன ஆகும்? கன்னி வந்து தானாவே பலம் பெறும். ஒருவேளை சுக்கிரன் கன்னியில இருந்தா நீச்சம்னா கூட புதன் எப்ப இங்க வராரோ அப்ப நீச்சபங்க ராஜயோகம் வேலை செய்யும். அதாவது நீச்சன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சம் எய்திடில் நீச்ச பங்க ராஜயோகம் அது வேலை செய்யும். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இப்ப கன்னி ராசிக்கு பாத்தீங்கன்னா கடந்த சொன்ன இல்லையா 1.5 வருஷமா இப்ப வந்து மாறப்போகுது. எப்படி வரப்போகுது? கன்னிராசிக்கு இப்ப ஜென்ம கேது, 7ஆம் இடத்துல ராகு. இப்போ அதே மாதிரி 6ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் மாறி அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த வருஷம் சனி பெயர்ச்சி, திருக்கணிதப்படிதான் இந்த மார்ச் 29. இப்போ 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்ததுனால கொஞ்சம் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளா இருப்பீங்க கன்னிராசிக்காரங்க. ஏன்னா ருணரோக சத்துருஸ்தானம் இல்லையா, வம்பு வழக்கு சண்டை, அதாவது தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்க பலியாயிருப்பீங்க, உங்களை மாட்டி விட்டுருப்பாங்க, நிறைய கஷ்டங்களை அப்படியே சுமந்துருப்பீங்க. ஏன்டா வாழ்றோம் வாழ்க்கை அப்படின்னு ஒரு விரக்தி நிலைக்கு போயிருப்பீங்க. நமக்கு இதெல்லாம் லைஃபே தேவையா அப்படின்ற கூட கடவுள்கிட்ட ரொம்ப கதறி இருப்பீங்க. மெயினாக ஹெல்த் ரொம்ப இஷ்யூஸ் ரொம்ப இருந்திருக்கும். ஜென்ம கேதுனா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்க தான் செய்வார்.
அதுக்காக எல்லாமே நல்லா பண்ணுவார்னு சொல்ல முடியாது. இது வேற, அதாவது ஜனன ஜாதகப்படி இருந்தா அது கணக்கு வேற. இது பொதுவா கோச்சாரத்துல வரும்போது கொஞ்சம் கேது வந்து ஜென்ம கேது கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்க தான் செய்வார். அதே நேரத்தில் 7ஆம் இடத்துல ராகு அப்படின்னும் போது என்ன ஆகும்னா கலத்திரம், 7ஆம் இடம் கலத்திர ஸ்தானம், மனைவி கணவர் அந்த மாதிரி. இப்ப ஒரு ஜென்ஸா இருந்தா மனைவி, ஒரு லேடிஸா இருந்தா ஹஸ்பண்ட், அந்த மாதிரி தான் 7ஆம் இடம். அப்ப அங்கேயும் நண்பர்கள், கூட்டாளிகள், பங்குதாரர்கள் இதெல்லாம் சொல்றோம் பாத்தீங்களா. அங்க 7ஆம் இடமும் கொஞ்சம் ராகு அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது, 7ல ராகு. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிளஸ்னா, குரு பகவான் கடந்த ஒரு வருஷமா உங்களை வந்து கன்னிராசி பார்த்துட்டு இருக்காரு தன்னோட 5ஆம் பார்வையா. குரு பாக்குறதுனால தான் நீங்க ஓரளவுக்கு தப்பிச்சிட்டு வரீங்க. போன மே மாசத்துல இன்னைக்கு வரையும் குருவோட பார்வை உங்க மேல பட்டுக்கிட்டு இருக்கு, அதனால தான் தப்பிச்சிட்டு வரீங்க. இப்ப குருவும் மாற போறாரு. அப்ப என்ன ஆகும்? குரு வந்து மிதுனத்துக்கு போகும்போது பார்வை இருக்காது கன்னி மேல. ஆனா சனி பகவான் இப்ப 7ஆம் இடத்துக்கு போயிட போறாரு. ராகு இப்ப 6க்கு வந்து சனி 7க்கு போகும்போது சனியோட பார்வை டைரக்டா போடும் கன்னியை. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சனி பகவான் ஒரு இடத்த பாக்குறாருன்னா அந்த இடத்த கொஞ்சம் கஷ்டம் கொடுப்பாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா இப்ப நம்ம ராகு கேதுனும் போது ராகு வந்து இந்த 1.5 மாசம் சனி பகவான் பார்ப்பாரு, மே மாசம் ராகு தான் மாறிடுறாரு. அப்ப ராகு எங்க வர்றாரு? சிம்மத்துக்கு போயிடுறாரு. அப்ப கன்னிக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்துல ராகு. அதே மாதிரி 6ஆம் இடத்துல கும்பத்துல வர போறாரு. சார் சிம்மராசியில போறாரு கேது. அப்ப என்ன, 12ஆம் இடத்துல கேது, 6ஆம் இடத்துல ராகு. கண்ணில் இருக்கிற கேது சிம்மத்துக்கு போகும்போது கன்னிக்கு 12ஆம் இடத்தில் கேது, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, அதாவது மீனத்துல இருந்து கும்பத்துக்கு வரும்போது 6ஆம் இடத்துல ராகு. அப்ப பயிற்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் கன்னிராசிக்கு? விரயஸ்தானத்துல விரயஸ்தானம் சயனாயன போகஸ்தானத்துல கேது பகவான் 12ஆம் இடம், 6ஆம் இடத்துல ராகு பகவான். கொஞ்சம் டஃபா தான் இருக்கும், இப்பவே சொல்லிடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா 6ஆம் இடம்ன்றது அவ்வளவு நல்ல இடம் கிடையாது. ஏற்கனவே சனி பகவானோட கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. இப்போ அங்க ராகு வராரு. ராகு எப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரொம்ப பெருசாக்கிடுவார், சின்ன விஷயத்தை கூட பெருசாக்கி காட்டுவார். ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் லக்ஸுரியா ஒரு தேவையில்லாத பிரச்சனை இழுத்து விட்டுருவார். இப்ப என்ன ஆகுதுன்னா 6ஆம் இடத்துல வரும்போது அந்த ருணரோக சத்துருஸ்தானம் கூட சனி பகவானோட வீடு, இங்க ராகு வேற பகை. 12ஆம் இடத்துக்கு போற கேது சூரியன் வீட்டுல பகை. ராகு கேது கிட்ட சனி பகவான் சூரிய பகவான் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு மேல பலம் கொண்ட கிரகமே கிடையாது. 7 பேரோட பலம் என்ன இருக்கோ அது மொத்தமா சேர்த்து இவங்க 2 பேரும் கையில வச்சிருக்காங்க அசுரர்கள். என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. கன்னிராசி பாத்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் சூரியனோட நட்சத்திரம் இங்க வருது. அஸ்த நட்சத்திரம் சந்திர பகவான் 4 பாதம் இங்க வருது. சித்திரை செவ்வாய் பகவான் 2 பாதம், 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். இந்த 3 நட்சத்திர சாராம்ச புள்ளி தான் கன்னிராசி, புதனோட வீடு.
உங்களுக்கு சனி பகவான் ஏழாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கறதுனால ஜென்ரலா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். சனி எப்படின்னா பார்வை எங்க போடுதோ அந்த இடத்த கொஞ்சம் கஷ்டப்படுத்திடுவார். அது போக உங்களுக்கு என்ன விஷயம், மெயினான விஷயம், கண்டக சனி 7ல போனாருன்னா அது வேற ஒரு பிரச்சனை. 7ஆம் இடத்துல போனாலே கண்டக சனி, 8ல அஷ்டம சனி அப்படின்னா அது கண்டக சனியோட பாதிப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் ராகு 6ஆம் இடத்துல அந்த அளவுக்கு உச்சிதம் கிடையாது. 12ல வர கேதுவும் சில பாதிப்புகள் கொடுக்க தான் செய்வார். வீண் செலவுகளை கொஞ்சம் கொண்டு வந்து விட்டுருவாரு. அதனால கன்னிராசிக்காரங்கெல்லாம் முடிஞ்ச அளவு உங்க உடல்நிலையை கரெக்டாக வச்சுக்க பாருங்க. வேலைக்கு சாப்பிட்றது கரெக்டாக இருந்துங்க, டயட்லாம் கரெக்டாக வச்சுங்க. ரொம்ப நேரம் தள்ளி சாப்பிட்றதெல்லாம் வச்சுக்காதீங்க. அதே நேரத்தில் உங்கள் ஹெல்த் செக்கப்லாம் நல்லா பண்ணி வச்சுங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கான்னு மெயினாக நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிவிடுங்க ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாருமே ஹெல்த் செக்கப் பண்ணுறாங்க. அதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஏன்னா கண்ணுக்கு தெரியாது. இப்போ இந்த வைரஸ் வந்துச்சு இல்லையா, கோவிட்ன்றோம் இல்லையா, கொரோனான்னும், அது பூராவே ராகு கேது தாக்கங்கள் நம்ம ஜோசியர்கள் எல்லாமே பேசிக்கிட்டோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இந்த ராகு கேது வந்து கண்ணுக்கு தெரியாத புலப்படாத நிறைய விஷயங்களை நமக்கு புரிய வைப்பாங்க. ஏன்னா நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள். அதனால உடல்நிலையை கரெக்டாக பார்த்துங்க. வேலைக்கு சாப்பிட்றது, அதேமாதிரி மெடிசன் சாப்பிட்றவங்களாம் கரெக்டாக டைமுக்கு மெடிசன் எடுத்துக்கங்க. நல்லா தூக்கத்தை குறைச்சிடாதீங்க. தூங்க ரெண்டு டைம் நல்லா தூங்கிருங்க. மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. என்ன நடக்குமோ நடக்க தான் போகுது. இதெல்லாம் பொதுப்படையாக நம்ம சொல்றோம். உங்க ஜனன ஜாதகத்துல கேது பகவான் நல்லா, ராகு நல்லா இருக்காரு, புதன் நல்லா இருக்காரு, அது லெவலே மாத்திரும். இது எல்லாமே பொதுப்படையா சொல்றதுதான். ஸோ இப்போ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல வர கேது, 6ஆம் இடத்துல வர ராகு பிரச்சனைகள் கொடுக்கக்கூடிய இடம் தான். இந்த கிரகங்களுக்கு பார்வைலாம் கிடையாது. பார்வைன்றது இப்போ நான் சனி பகவான் சொன்ன 7ஆம் பார்வை, இவங்களுக்கு வந்து மற்ற கிரகங்கள்லாம் சனி பகவான் வந்து 3 7 10 பார்ப்பாரு, குரு 5 7 9 பார்ப்பாரு, மற்ற கிரகம் 7 பார்க்கணுவாங்க. இவங்களும் 7 தான் பார்ப்பாங்க. அதான் ராகு கேது பார்த்துப்பாரு, கேது ராகு பார்த்துப்பாரு. அப்ப என்ன ஆகும்? உங்க நட்சத்திரம் உங்களுடைய ராசிக்கு அந்த 6ஆம் இடம் 12ஆம் இடம் அவ்வளவுதான். அங்கிருந்து பார்வை ஸ்ட்ரைட்டா கிடையாது உங்களுக்கு. ஏன்னா நிழல் கிரகங்களுக்கு வந்து பார்வை கிடையாது, அதான் உண்மை. அதனால கன்னி ராசிக்காரங்களாம் கொஞ்சம் கரெக்டா இருந்துக்குங்க. திரும்பவும் சொல்றேன், தேவையில்லாத பிரச்சனைகளை போய் தலையிடாதீங்க. அதே நேரத்தில் பிரயாணத்தெல்லாம் குறைச்சிக்குங்க. ரொம்ப டிராவல் பண்றதெல்லாம் அடிக்கடி குறைச்சிக்குங்க. வெளியில போகும்போது கொஞ்சம் நேரங்காலம் பார்த்து சகுனம் பார்த்துட்டு வெளியில புறப்படுங்க. மற்றபடி 7ஆம் இடத்துல வர சனி பகவான் சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்க போறார் கண்டக சனியில. 6ஆம் இடத்து ராகும் பிரச்சனைகள் இருக்கும், திரும்பவும் சொல்றேன். 12ஆம் இடக்கு எதுவும் பிரச்சனைகள் இருக்கும். முடிஞ்ச அளவு வீட்டில் ஒரு நவகிரகம் பண்ணுங்க. அதே நேரத்தில் திருப்பாம்புரம், கீழ்ப்பெரும்பள்ளம், திருநாகேஸ்வரம் 3 கோவிலுக்கும் போயிட்டு வந்துருங்க.
முடிஞ்ச அளவு பஞ்சபூத க்ஷேத்திரத்துக்கு பிரயாணம் பண்ணுங்க. சிவனை டெய்லி வழிபடுங்க. சிவபுராணம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் வீட்டில் ஏதாவது பென்ட்ரைவ் இருந்தால் கேசட் இருந்தால் போட்டு விடுங்க, மொபைலில் போட்டு விடுங்க. இறைவனோட சக்தி உங்கள் வீட்டுக்குள்ளே எவ்வளோ நடமாடுதோ அந்த அளவுக்கு சர்ப்பங்களுடைய தாக்கங்கள் வந்து கொஞ்சம் குறையும். அதே நேரத்தில் சர்ப்ப வழிபாடு, நீங்கள் வந்து பெருமாளை வணங்குறது, சிவனை வணங்குறது, அதே நேரத்தில் முருகனை வணங்குறது, இதெல்லாம் கூட ரொம்ப விசேஷம்தான் கலியுகத்தில் பொறுத்து பிரத்யட்சமாக. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, பயப்படாதீங்க, தைரியமா இருங்க. இறைவன் என்ன நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ நிச்சயம் கொடுத்துருவாரு. ஸோ தெய்வ பலம் மட்டும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வந்துடுவீங்க. அதனால கன்னிராசிக்காரங்கெல்லாம் எல்லாம் வல்ல எம்பெருமானை மனதார பிரார்த்திங்க. நானும் உங்களுக்காக இந்த ராகுகேது பயிற்சி கஷ்டங்களிலிருந்து குறைந்து நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவா மாற எல்லாம் வல்ல எம்பெருமான் அனுகிரகம் பண்ணிட்டோம் என்று மனசார உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்றேன். ஓம் நம சிவாய. ராகு தியானம். ஓம் அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்த்தனம் சிம்மிகா கர்ப்பசம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். ஓம் சூலதந்தாய வித்மஹே உக்ரரூபாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத்து. சிம்கிதேவி சமேத ராகுமூர்த்தயே நமஹ. கேது தியானம் பலாச புஷ்ப சங்காசம் தாரகா கிரகமஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேதும் பிரணமாம்யகம். சித்திரவர்ணாய வித்மஹே சர்வரூபாய தீமஹி தன்னோ கேது பிரசோதயாத்து. சித்திரலேகா தேவி சமேத கேதுமூர்த்தயே நமோ நமஹ. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யஸ்ய ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதீனாம் நவானாம் கிரகாணாம் நவக்கிரக தேவதாப்யோ நமோ நமஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.